நான் உரிமைன்னு நான் கேட்டேன்னு வச்சுக்கேன் அங்கே வந்து ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது இது எப்படி நீ வந்து கேட்கலாம் இத்தனை நாள் உனக்கு வந்து இது வந்து நான் கொடுக்கவே இல்லையே நீ எப்படி இவ்வளோ நாளில் கலாச்சாரத்தை ஒரு பண்பாடை நீ எப்படி வந்து மீற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகள் உருவாகிறத நம்ம வந்து பார்த்துருக்குறோம் கிட்டத்தட்ட இதே மனநிலை தான் நான் சினிமாவில் வந்து இங்கே வந்து படம் எடுக்கிறப்போ கதை சொல்கிறப்போ என்னுடைய நான் இப்படி ஒரு படம் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு பேசுகிறப்போ அந்த டைமில் ஊரில் ஒரு பொதுவில் பங்கு பங்கு கோரத்துக்கான ஒரு உரிமையை கேட்குறப்போ எனக்கு நிகழ்ந்த இல்லை என்னுடைய முன்னோர்களுக்கு நிகழ்ந்த என்னுடைய பகுதியில் மக்களுக்கு நிகழ்ந்த அந்த பதட்டம் எனக்கு இந்த சினிமாவில் எனக்கு உண்டாச்சு ஸோ அந்த பதட்டம் என்று எனக்கு தனிஞ்சுது அட்டகத்தி படம் ஜெயிச்சான உடனே எனக்கு வந்து அந்த பதட்டம் தணிஞ்சிச்சா வெற்றி உண்மையிலே வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்ததா அப்படின்னா வந்து உண்மையிலேயே வந்து அட்டகத்தி படம் ஜெயிக்கலைன்னா என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல அட்டகத்தி படம் ஜெயிச்சதுனால அடுத்த படம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது ஆனால் அடுத்த படம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை இப்போ அட்டகத்தி படம் எப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டது அதோட விமர்சன பங்கு என்ன ஓகே அது ஒரு சாரார் வெறும் காமெடி படமாகவே பார்த்தாங்க ஒரு சில பேர் அதோடைய நரேட்டிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க சில விஷயங்களை பண்ண அதை பற்றி எழுதினாங்க ஆனால் மெட்ராஸ் வந்து எப்படின்னா எல்லாராலும் கொண்டாடப்பட்டதுன்னு பேசப்பட்டாலுமே கூட அப்போதான் வந்து குறியீடுகளை பற்றி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க ஸோ அது வரைக்கும் வந்து ரஞ்சித் என்ற ஒரு இயக்குனராக இருந்தாரு அப்புறம் மெட்ராஸ்க்கு அப்புறம் வந்து திரும்பவும் வந்து வேற ஒரு படம் இயக்க ஒரு முழு அரசியல் திரைப்படம்னு சொல்லிட்டு எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க அந்த முழு அரசியல் திரைப்படம் ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் வந்து பல விவாதங்கள் வந்து அப்போ உருவாச்சு குறைந்த விலை நிறைந்தும் ஜெய்சந்திரன்